ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே தீபாவளி நல்லா முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பாட்டி வீட்டில் வருஷம் வருஷம் நோன்பு எடுப்பாங்க, அதுக்கு தான் போயிருந்தோம். இந்த கேதாரீஸ்வரர் நோன்பில் பார்த்தீங்கன்னா அதிரசம், ஓட்டை வடை, வடை, கசோத்து, வெள்ளை உருண்டை, சந்தன உருண்டை, பாக்கு, வெத்தலை, அதுக்கப்புறம் வாழைப்பழம், இது எல்லாமே இருபத்தொன்று இருபத்தொன்று வச்சு நோன்பு கயிறையும் சேர்த்து வச்சுட்டு அந்த சாமிக்கு படைச்சி சாமி கும்பிடுவாங்க. எல்லாருமே தனித்தனியாக இருந்தாலும் இந்த சாமி கும்பிடும்போது எல்லாரும் ஒன்றா வந்து அது பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு இந்த தீபாவளி பண்டிகைனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து எல்லா குழந்தைங்களும் பட்டாசு வெடிக்கிறது, எல்லாம் ஃபேமிலியோடு ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது, இது எல்லாமே நடக்கிறதுனால எனக்கு இந்த தீபாவளினா எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் தான். அப்புறம் அம்மா அப்பா கிட்டே ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு பத்தரை மணி ஆயிடுச்சு. இந்த தீபாவளி நல்லதாகவே முடிஞ்சது. அந்த இறைவனுக்கு மிக்க நன்றி. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.